ஓரியன்டேஷனுக்கு வர சொன்ன ஓரியன்டேஷன். மக்களை இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நைக்ரா ஃபால்ஸ் ஆன அந்த வெட்ஜெட் போட்ல எல்லாம் முடிச்சுட்டு இப்ப இன்னும் ஒரு இடத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம். வரும்போது காட்டுன்னு அதை எந்த இடம் உங்களுக்கு அது நல்லா, அதுவும் நல்ல அழகான இடம் தான் உங்களுக்கு காட்டு. சரி, நீரோட்டம் அப்படியே தெரியுது பாத்தீங்களா? மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.
உயிரே என் உயிரே என்னவோ தடுக்குதடி, அடடா இந்த நொடி வாழ்வில் இருக்குதடி. ஒரு நிமிடம் ஒரு நிமிடம் என்னை பிரியாதே.
மக்களை, நான் சொன்னேன் இல்லை ஒரு இடத்துக்கு போறேன்னு, Niagara Falls jet speed boat அதை முடிச்சு இன்னும் ஒரு இடத்துக்கு போகிறேன். வந்துட்டோம். உங்களுக்கு காட்டுன்னு பாருங்க. இதன் பாருங்க மக்களை, இதுதான்
The destination is on your right.
ரைட்டில் இருக்குதான் GPS card சொல்கிறோம். எங்கே போறீங்க, எங்கே போறீங்க, இதுக்குள்ளால போகலாமே, இதுக்குள்ளால போகலாமே. ஐயோ மக்களை, இங்கே வேறுங்கோ எல்லாம் கார் பார்க்கிங் பண்ணி எல்லாம் ஜனங்கள் நிற்கிதுகள். இப்போ பின்னீரம் ஆயிட்டுது, 6:08 ஆச்சுது PM நேரம். இப்போ சனங்கள் நிற்கிதுகள். இன்னும் சூரிய வெளிச்சம் இப்போ இருக்குது. 9 மணிக்கு தான் சூரிய வெளிச்சம் மறையும். இங்கே பாருங்க, வந்துட்டோம் மக்களை, உங்களுக்கு காட்டுறேன். மக்களை இங்கே பாருங்க, வானங்கள் எல்லாம் வந்து கொண்டு இருக்குது. இங்கே பாருங்க, இதான் இந்த ரோட்டு என்டர் ஆகிறதுக்கு, உள்ளுக்குள்ளே என்டர் ஆகிறதுக்கு இதுதான் இடம். இங்கே பாருங்க, சனங்கள் எல்லாம் நிற்குதுகள். மக்களை பார்த்தீங்களா? ஆக்களை எல்லாம் வரினோம் போயினோம். இன்றைக்கு இது நல்லா இருக்குன்றபடியா ஜனமெல்லாம்.
ஆத்தங்கரையிலிருந்து இங்க எப்ப வந்த?
ஆத்தங்கரையா? இந்த தண்ணி எல்லாம் போகுமே அதுவா மாமா?
பெட்ரோலு டீசல் பாமாயில் எல்லாம் போகுமே, அது என்ன நக்கலா பண்ற?
ஓகே. ஆக்ஷன்.
மக்களை, நான் உங்களுக்கு அந்த சூப்பரான விவியூ காட்ட போறேன் பாருங்க. ஓகே, ரெடியா இருங்க. 1 2 3 4. இங்க பாருங்க மக்களே, டடடா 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 டடடா. இங்க பாருங்க மக்களே, இதுதான் அந்த விவியூ.
Wow, beautiful. பாத்தீங்களா மக்களை, எவ்வளவு அழகா இருக்குண்டு. நதியே நதியே காதல் நதியே, நீயும் பெண்தானே, அடி நீயும் பெண்தானே.
பக்கத்துல நிப்பாங்க.
சரி, அங்கங்கே நிப்போம்.
சரி, எங்க வந்தீங்க?
குற்றாலத்துல குளிக்க வந்தோம்.
குளிச்சாச்சுன்னா கிளம்ப வேண்டியதானே?
வந்த வேலை முடியாம எப்படி கிளம்ப முடியும்?
அப்ப நான் கிளம்புறேன். ஏன் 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 ஏன்? என்ன அங்கிட்டு ஓடுறான்?
என்ன சார் பிரச்சனை?
அது உங்களுக்கு தெரியாதா? ஊருக்குள்ள 10 பைத்தியங்க சுத்திட்டு இருக்கலாம். அதுக்கு பேசிட்டு இருக்கும்போது சங்கம் முடிச்சு கடிச்சிடலாம். அது ஒண்ணு தப்பிச்சு இங்க வந்திருக்குது. அதுகிட்ட நேக்கா தப்பிச்சுட்டு நான் இங்க வந்துட்டேன்.
ஈவெண்ட்ஸ்கள் இருந்தால் விரும்பினா சனங்கள் வந்து இங்கே வந்து ஃபோட்டோ ஷாட்டு எல்லாம் எடுப்பினோம். சிலது மூவிஸுக்கெல்லாம் கொஞ்சம் பேர் வந்து இந்த இடத்த பாவிச்சிருக்கணும். இந்த இடம் நல்லா வடிவாக இருக்குது, அழகாக இருக்குது பார்க்கவே. பார்த்தீங்களா? பார்த்து ரசிச்சிங்களோ? ரசிச்சிங்கன்னு சொல்லுங்க மக்களே, சொல்லுங்கள், எனக்கு சொல்லுங்கள் மக்களே. இங்கே வாருங்க, நாங்கள் இந்த இதுக்கு தான் வந்திருக்கோம், Albion ஃபால்ஸ்ன்னு சொல்லி. பாருங்க, இந்த ஹிஸ்ட்ரியை போட்டு இருக்கணும் பாருங்க. இந்த கல்ச்சுரல் ஹெரிட்டேஜ் இதை பற்றி எல்லாம் போட்டு இருக்கணும் பார்த்தீங்களோ. யூரோப்பியன் செட்டில்மெண்ட் வந்து இங்கே தான் இருந்துச்சாம் 1792ல். வில்லியம்ஸ் டேவிஸ் 1741ல இருந்து 1834ல இருந்து United Empire Loyalist who left North Carolina to fight alongside the British in the American Revolutions. அந்த போட்டுக்குது. அங்கால பிளா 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 பிளான்னு இருக்குது மக்களை. சரியோ, என்னால் கூட இதெல்லாம் வாசிச்சு கொண்டிருக்க முடியாது.
You are talking too much.
இங்க பாருங்க மக்களை, நான் ட்ரெஸ்ஸை மாற்றியாச்சு. அங்கே நான் வெட்டாகிட்டேன்னு கூட. இங்கே பாருங்க இந்த ட்ரெஸ்ஸை. How is it? Very pretty. My dress is very pretty மக்களை. இங்கே பாருங்க.
இவளுக்கு நாட்டிய பேரொழின்னு நினப்பு. அப்படி காலை தூக்கி ஆட ஆரம்பிச்சுட்டா இன்னைக்கெல்லாம் ஆடிக்கிட்டே இருப்பா.
பாருங்க மக்களே, உள்ள போகிறேன். படியால் இறங்கி உள்ள போக வேண்டும். மக்களை பாருங்க இந்த வியூவை.
மக்களை இங்கே பாருங்க, ஒரு ஆள் இங்கே எக்ஸைட்டிங்கில் இங்கே பாருங்க பாட்டு நடக்குது மக்களே. இந்த ஆளுக்கு எப்போ பார்த்தாலும் ஃபோட்டோ எடுத்து கொண்டு திரிய வேணும்.
இதான் ஊராங்காதலே ஊட்டி வளர்க்கறது. எனக்கும் ஊட்டி போய் டூயட்லாம் பண்ணணும்னு ஆசை வராதா?
என்னடா சொல்ற? லவ் பண்றதுக்கு வெறும் பேச்சு திறமை மட்டும் பத்தாது, அதுக்கு அழகு, அறிவு, திறமை, பாடி இதெல்லாம் வேணும் மச்சான்.
ஹலோ, காதலுக்கு இதெல்லாம் தேவைன்னா நீங்க சொல்ற அனைத்தும் என்கிட்ட இருக்கு. இந்த பவர் போட்டிக்கு தயாரா?
டேய்
என்னடா என்கிட்ட என்ன அழகு இல்லையா, அறிவு இல்லையா, திறமை இல்லையா, பாடி இல்லையா?
பக்கத்துல அருவா இல்லையா, அவனை அப்படியே வெட்டிடுறேன். பின்ன பாடி இல்லையா பாவாடை இல்லையான்னு சொல்லிட்டு இருக்கான். ஏதோ பண்ணு திங்கிற போட்டிமா நானும் கலந்துக்கிறேன்றான். இது பொண்ணு தூக்குற போட்டிடா.
சில பேரை பார்க்க பார்க்க பிடிக்கும், ஒரு சிலரை பார்த்த உடனே பிடிக்கும். இந்த பவரை பார்க்காமே பிடிக்கும்டா.
இப்படியே பேசிட்டு இருந்தா உனக்கு பைத்தியம் தான்டா பிடிக்கும். பைத்தியம்.
டேய்.
ஏய்.
இங்கே பார்த்தீங்களா மக்களை எவ்வளோ அழகா இருக்கண்ட பாருங்க. என்ன பால் போல வடிஞ்சு ஓடுது பார்த்தீங்களோ? நல்லா வெள்ளை பால் மாதிரி வடிஞ்சு அப்படியே ஓடுது நதி. சத்தம் கேட்குதோ மக்களே உங்களுக்கு? மக்களே இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இப்போ கீழே இறங்கி போக போகிறேன் அந்த Albion ஃபால்ஸ் அந்த நீர்வீழ்ச்சியை பார்க்குறதுக்கு. என்னோட சேர்ந்து நீங்களும் வாங்கோ அதை பார்க்குறதுக்கு. சரியா? வாங்க போவோம் மக்களே. மக்களே நாங்கள் இப்போ இறங்கி போவோம் வாங்கோ. இங்கே பாருங்க இறங்கி போகிறோம் இதுக்குள்ளால. ஐயோ இங்கே பாருங்க சுத்த வேற மரங்களால் சூழ்ந்து இருக்குது இந்த Albion ஃபால்ஸு. பார்த்தாலே தெரியுங்க பாருங்க. இந்த ஃபென்ஸு இது வேலியை போட்டெல்லாம் அடைச்சிருக்கணும், பார்த்து கவனமாக போகணும். இங்கே பாருங்க கீழே சின்ன கல்லுகள் எல்லாம் இருக்குது. ரன்னிங் ஷூஸ் போட்டு வந்தீங்கன்னு சொன்னால் நல்லா இல்லாட்டி தடக்குப்பட்டெல்லாம் விழ வேண்டியதாக இருக்கும். இங்கே பாருங்க ஒரு சின்ன ஒரு பேத்துவே அந்த இதுக்குள்ள என்ன போகுதுன்னு தெரியல, இதுக்குள்ளால எங்கே போகிறதுன்னு தெரியல. நான் போனவைக்கு பின்னாலேயே போக போகிறேன். அதில் என்னையை விட்டுட்டு ஓடிட்டேன். பார்த்து வர வேணும். இங்கே பாருங்க மக்களை, இந்த மரத்தின் அந்த வேர்கள் எல்லாம் தெரியுது, தடக்குப்பட்டு விழுந்துடாம. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கால சறுக்கி விழுந்தாலும் அவ்வளோதான். கவனமாக பார்த்து வரவும். இங்கே பாருங்க, அம்மா இதெல்லாம் பெரிய குழி உண்டு பார்த்தீங்களா மக்களே? இதெல்லாம் பெரிய குழி ஒன்று பார்க்கவே பயமாக இருக்கும். சின்ன ஒரு காடு மாதிரி. எனக்கு நடுங்குது மக்களே, குளிருது, நடுங்குது. ஸோ ஸ்வெட்டர் ஒன்றை கொண்டு வந்திருக்கலாம். அப்படி போவோம். எங்கே ஆக்களை காணல, போன ஆக்களை காணல, எங்கே இதுக்கால போச்சுதோல்லன்னு தெரியும்.
இதுக்குள்ளாலெல்லாம் போயிருப்பினோம். இதுக்குள்ளாலேயே போவோம். இங்கே பாருங்க மக்களே, வெரி டேஞ்சர் டேஞ்சர் டேஞ்சர். இதுக்குள்ளால போவோம் நாங்கள். ஹலோ, யாராவது இருக்கிறீங்களா? காப்பாத்துங்க மக்களை. இங்க பாருங்க, ஒத்தையடி பாதையில தனிமையில் ஒரு நடை. ஒத்தையடி பாதையிலே ஒத்தையிலே போறவளே, கரடி வந்து வழி மறிச்சா காட்டுக்குள்ளே என்ன செய்வாய்?
அம்மா, வாய்க்குள் என்ன வேடிக்கை?
ஏதோ முணுமுணுப்பது போல தோன்றியது மன்னா.
குல தெய்வத்தை வணங்கினேன்.
வணங்குங்கள்.
ஐயோ, அமைச்சரே, லபக்கென்று கையில் பிடித்து விட்டதையா. ஐயோ, என்னடா அது, யாரையுமே காணவில்லை. என் குதிரை எங்கே? என்ன கரடி வருகிறது? ஐயோ, வருகிறதே வருகிறதே, நான் என்ன செய்வேன்? வந்த பாதை வேறு மறந்து விட்டதடா சொக்கநாதா. அமைச்சர் என் காலில் விழுந்து கெஞ்சினானே, கேட்டேனா கேட்டேனா? வருகிறதே. அம்மாடி, எத்த தட்டி. ஆட்டுது.
அங்க மக்களே, ஐயோ அம்மா பயமா இருக்கு. இங்க பாருங்க மக்களே, எப்படி இருக்குன்னு பாருங்களேன். இது வந்து விழுந்தா அவ்வளோ அந்த இங்க பாருங்க, இவ்வளோ அப்படியே மரங்க போய் கொண்டு இருக்குது. இங்க பாருங்க, சுத்தி வர காடு. இவங்க இதுக்குள்ளால தான் வந்தேன் நான். சுத்தி வர காடு, தனியா வந்துடாதீங்க மக்களே. நான் துணி கூட அங்கே கூட நடந்து சத்தம் கேட்குது, பாம்பு ஒன்று நினைச்சேன், ஆனா அது குருவி.
பாபு.
இங்க அதில் ஓடிட்டு ஆக்களே காணு. ஹலோ, எங்க போனீங்க? ஹலோ,
சிங்கம் எங்க இருக்கீங்க?
ஆக்கள் யாரோ நிற்கினா. Stay on the market trailer இருக்குது மக்கள், பார்த்தீங்களா? எழுதி போட்டு இதெல்லாம் பார்த்து நான் போக போகிறேன். இதெல்லாம் ஃபாலோ பண்ணி கொண்டு நான் போக போகிறேன் மக்களே.
Hey lady, stop following us.
மக்களே, நான் தொலைஞ்சு போயிட்டேன் மக்களே. எங்கே நிற்கிறேன்னு தெரியல. ஹஸ்பண்டோட வந்தேன் நான், அவர் கொஞ்சம் முன்னுக்கு போயிட்டாரு. நான் பிந்தி போனபடியாக இடத்த தெரியலை. தேடி திரிஞ்சு கொண்டிருக்கேன் இந்த காட்டுக்குள்ளே. அந்த நீர்வீழ்ச்சி எங்கே இருக்குன்னு தெரியலை, பார்ப்போம். இன்னும் இங்கே பாருங்க, சுத்த வர காடு. இன்னும் போனேன்னு சொன்னால் நீர்வீழ்ச்சியே தெரியாது. காடுகளாக தான் வருது. நீர்வீழ்ச்சின்ற சத்தமே கேட்கல எனக்கு. இப்போ திருப்பி போகிறேன், மந்த பாதையாலேயே திருப்பி போகிறேன். போய் அங்கே கார் பார்க்கிங்கிறதுலையே நிற்க போகிறேன். நான் அவையில என்னைய தேடி அலைஞ்சு திரிய போகணும். மக்களே, நான் கார் பார்க்கிங்குக்கு வந்துட்டேன். என் ஹஸ்பண்டு கீழே தான் நிற்கணும். அதை எப்படி போகிறேன்ட்டு எனக்கு தெரியலை. சன கூட்டமும் குறைவாக இருக்குது இன்றைக்கு. இன்றைக்கு சனிக்கிழமை, சனக்கூட்டம் குறைவாக இருக்குது. எப்படி போகிறேன்னு தெரியல. நான் திருப்பி கார் பார்க்கிங் ஏரியாவுக்கு வந்துட்டேன் மக்களே.
மக்களே, இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணொலி வந்து இந்த ஹஸ்பண்டும் கிட்ஸும் கீழே போனவங்க. நான் மட்டும் வந்துட்டேன். இதை பார்க்க தேடி பிடிக்க முடியாமல் போச்சுது. அவங்க எடுத்த ஃபோன், அவங்கள்ட்ட ஃபோனில் எடுத்த கிளிப்ஸ் தான் இதை. இந்த ரெண்டு கிளிப்ஸும் இதில் ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்க. இதில் முந்தி போக விட்டவங்க அதுக்கு பிறகு கீழே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஏதாவது ஒரு இன்சிடென்ட்ஸ் நடந்தபடியாக தான் அவங்க இப்போ போக விட்றாங்க இல்லை போல்.
ம், நிப்பாடு.
மக்களே, இப்ப எல்லாம் முடிஞ்சு வீட்டை கிளம்பியாச்சுது. நான் தான் இப்ப டிரைவர், எஜமான ஐயா தான் காணொளி எடுக்கிறாரு. பாய் பாய், இன்னொரு காணொலியில சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய் பாய், டாடா.